திராவிட முன்னேற்றக் கழக தலைமை செயற்குழு உறுப்பினர் கல்வியாளர் ஆதிமாறன் அவர்களின் தந்தையும் தமிழ்நாடு முன்னாள் சட்டப்பேரவை தலைவருமான அமரர் முனு ஆதி அவர்களின் 19ஆவது ஆண்டு நினைவு நாளை முன்னிட்டு தாம்பரம் இடிகாட்டில் உள்ள அவருடைய நினைவிடத்தில் தாம்பரம் மாநகராட்சி வணக்கத்திற்குரிய மேயர் திருமதி வசந்தகுமாரி கமலக்கண்ணன், துணை மேயர் கோ காமராஜ் அவர்கள் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் அதனைத் தொடர்ந்து நலத்திட்ட உதவிகளும் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் மாநகர துணை செயலாளர் பொன் சதாசிவம், அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினர் எஸ் சிவராமன், விடுதலை சிறுத்தைகள் மாநகர மாவட்ட செயலாளர் சாமுவேல் எபினேசர், ஆதி சாலமன், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி பெருந்தலைவர் மக்கள்தாசன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் தாம்பரம் செயலாளர் ராஜன் மணி, பாட்டாளி மக்கள் கட்சி மாவட்ட செயலாளர் ப விநாயகம், பாமக வழக்கறிஞர் பிரிவு செயலாளர் சுரேஷ்குமார், சம்பத்குமார், திராவிடர் கழக தாம்பரம் மண்டல தலைவர் ப முத்தையன், மதிமுக செயலாளர் ராஜா முகமது, வாகா ரவி, தமிழ்நாடு பத்திரிகை தொடர்பாளர் சங்க மாநில பொதுச் செயலாளர் முனைவர் ப கோபாலகிருஷ்ணன் உள்ளிட்ட அனைத்து கட்சி தோழர்கள் கலந்து கொண்டு அன்னாரது நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தினர். மேலும் இந்நிகழ்ச்சியில் மாவட்ட மருத்துவர் அணி தலைவர் திருமதி கிருத்திகா தேவி, முன்னாள் மாவட்ட தொண்டரணி அமைப்பாளர் ப குறிஞ்சி சிவா, மாவட்ட மாணவரணி துணை அமைப்பாளர் விக்கி என்கின்ற விக்னேஸ்வரன், மாநகர சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் ஏ ரெனால்டு ரோசரியோ, முன்னாள் நகர இளைஞரணி அமைப்பாளர் ரா தேவராஜ் மற்றும் கழக நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.